ஓசூரில் சமூக வாழ்வுரிமை அமைப்பு முதலாம் ஆண்டு மனித உரிமை விழா கொண்டாடப்பட்டது மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆதரவற்றோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சமூக வாழ்வுரிமை அமைப்பு தலைவருமான சமூக ஆர்வலருமான கார்த்திக் சீனிவாசன் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக ஓசூர் மாநகராட்சி மண்டல தலைவர் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ் மற்றும் சமூக ஆர்வலர் சாய்கிரண் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். பின்பு இனிப்புகள் வழங்கி கேக்கு வெட்டி சமூக வாழ்வுரிமை அமைப்பு சார்பாக முதலாம் ஆண்டு மனித உரிமை விழா கொண்டாடப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எழுதுகோல், நோட்டு புத்தகம், டிபன் பாக்ஸ் மற்றும் ஆதரவற்றோர்களுக்கு சமையலுக்கு தேவையான பொருட்கள் வழங்கி ஆதரவற்றோர்களுக்கும் கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் கணவரை இழந்த பெண்களுக்கும் நலத்திட்ட உதவிகள், ஊக்கத்தொகை உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்கள் வந்தோரை வரவழைத்தார். நிகழ்ச்சி உரை விஜய் பாஸ்கர், சபரீசன், செந்தில், சேரன், சுப்பிரமணியன், சோபன், பிரகாஷ், மூர்த்தி, குமரன், கார்த்திக், வேலு, கோகுல், நவீன், சரத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியாக சமூக ஆர்வலர் சரத்குமார் நன்றி உரை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.